அல்லாஹ் வந்து மனிதர்களுடைய படைப்பு குறித்து பேசுகிறான். மனிதர்களை வந்து அல்லாஹ் எதுல படைச்சிருக்கிறான்? மண்ணிலிருந்து படைத்ததாக தான் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். மண்ணிலிருந்து நம்ம படைச்சோம் அப்படின்னு சொல்லி திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனா மண்ணு மட்டுமே நம்முடைய மூலப்பொருள் கிடையாது, நீரும் நம்முடைய மூலப்பொருள் தான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல்லாஹு ஹலக்க குல்ல தாபத்தின் மிம்மாயின், அனைத்து பொருள்களையும் நீரினால் இறைவன் படைத்திருக்கிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் நீரை கொண்டு இறைவன் படைத்திருக்கிறான். அது எப்பேற்பட்ட உயிரினங்கள்? தங்களுடைய வயிற்றால் ஊறக்கூடிய உயிரினங்கள், தன்னுடைய இரண்டு கால்களால் நடக்கக்கூடிய உயிரினங்கள், நான்கு கால்களால் நடக்கக்கூடிய உயிரினங்கள், எல்லா உயிரினங்களையும் நீரால் படைத்திருக்கிறோம். அப்ப மண்ணை கொண்டும் படைத்திருக்கிறான், நீரை கொண்டும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். நம்முடைய மூலப்பொருள் என்பது மண்ணு. மண்ணுன்னா நேரடி கிடையாது, மண்ணினுடைய உயிர் சத்து. இன்னைக்கு மனுஷன் சொன்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் மண்ணினுடைய நேரடி உயிர் சத்து தான். அதே மாதிரி நீர், நீங்க சாப்பிடக்கூடிய அனைத்து காய்கறி எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா மண்ணு தான். மண்ணு தான் என்ன செய்கிறது? காய்கறியாக மாறி உணவாக மாறி உங்களுடைய உடலில் வந்து மறுபடியும் என்ன செஞ்சுகிறது? மலமாக வெளியே செல்கிறது. அப்ப மண்ணினாலும் நீரினாலும் அனைத்து உயிர்களையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இப்ப ரத்தம் சொல்றோம்ல, ரத்தம்னு நம்ம சொல்லிக்கிறோம், அது கூட என்னதுதான்? நீர் தான் அது. அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? ரத்தமாக ஆக்கி வைத்திருக்கிறான். அப்ப உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் இறைவன் நீரினுடைய தேவையினால் படைத்திருக்கிறான். நீர் இல்லாத உலகமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு கட்டமைப்பை, ஒரு செட்டப்பை ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான்.